16 வயதான பருவத்தில் எங்கும் வருகின்ற காதல் ஒரு அதிசயம். ஆஹா. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க உறவுகளை பேசலாம். இனிய இரவு வணக்கம். இணைந்திருக்கும் இணைய வரும் என் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நண்பர்களாக உங்களின் நல்லதொரு பதிவுகளோடு பயணிப்போம். பிக் பாஸ் சீசன் 9 இணைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு லைவ் இப்போ தான் அதோட அந்த நிகழ்ச்சியை பற்றியும் அதில் யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்றத பற்றியும் நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ முதல்ல போனவர் பிரவீன் காந்தி, உங்களுடைய ஒரு நபர். அவர் ஒருத்தர் வந்திருக்காரு. எல்லாருமே அங்கே தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பார்க்கலாம் எவ்வளோ பேர் வர்றீங்கன்னு தெரில. ஆனால் பிரவீன் காந்தி அப்படி ஒன்றும் ராயல் என்ட்ரியாக கொடுக்கல இல்லைம்மா. ஆனால் இவர் வந்து தாவேக்கால என்னவா இருக்கார்? ஒரு ஆதரவாளர், அவ்வளோதான் இல்லையா? உள்ளே போய் அரசியல் பேசுவாரா? பேசலாம், வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. பேசலாம், பேசுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இவரோட நகர்வு அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தோட ஆதரவாளர் ஒருத்தர் பிக் பாஸ்குள்ளே போகிறார். மீண்டும் விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த நிகழ்வை தொகுத்து கொடுக்க. யார் வந்திருக்கீங்க? அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் பதிவுகளை போடுங்க, உங்கள் பதிவுகளோடு பயணிப்போம். அரசியலும் அன்போடு பிக் பாஸும் கலந்து பேசலாம் நண்பர்களாக. என்னாச்சு வந்தீங்க, வந்தவுடனே ஓடிட்டீங்களே, என்னவா ஏங்க? வாங்க லைவ் பேசலாம். நிலவு தூங்கும் நேரம். ஃபஸ்ட்டு முதல்ல இன்னைக்கு பிக் பாஸில் உள்ளே போனது பிரவீன் காந்தி. பிரவீன் காந்தி உள்ளே போயிருக்கார். பிரவீன் காந்தி உள்ளே அனுப்பிச்சிட்டு இவர் வெளியில் போயிட்டார். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவர் வெளியே போகிறதும் உள்ளே வர்றதும். மீண்டும் விளம்பரமா? ஆனால் விளம்பரம் பார்த்தே செத்துருவாங்க போல இருக்கே.
அதனாலதான் நம்ம வந்து இனி பார்க்கவே முடியாது. இதுக்கப்புறம் நடக்க போற அந்த நிகழ்வுகள் பதிவுகள்
இது ஆல்ரெடி எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம 24/7 தான் நம்ம போன வருஷம் மாதிரி ஓட்ட முடியும்.
இதில் வீரான தான் போட்டுருக்கோம். காக்க காக்க கனகவேல். ஐயா லைக் பண்ணுங்கய்யா. யார் வந்திருக்கீங்க? சைலண்ட் வாட்சிங்கில் இருக்கீங்க. காக்க காக்க கனகவேல் காக்கவே, தாக்க தாக்க தடைகிற தாக்கவே, கண்ணில் என்ன கார் காலம். என்னாச்சு பார்க்கலையா?
11 மணிக்கு பார்த்தாதான் புரியும்.
புரியும். ஓ ஆ
புரியுன்றதை விட உள்ள நடக்கிறது தெரியும். இவன் காமன் 1.5 மணி நேரம் விளம்பரம் போயிடும்.
போ 1:30 மணி.
என்ன அந்த அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்காது. உள்ள போனதுக்கு அப்புறமா எவன் எவன் போடுறது.
ஓ, பேரறிஞர் குணாவை பற்றி பேசியிருக்காரு நம்ம அண்ணன் சீமான். ஆனால் அவர் ஆவேச பேச்சு அப்படிங்கிறத விட ஒரு அகந்தை பேச்சுன்னு தான் சொல்லலாம். அவர்கிட்ட என்ன ஆவேச பேச்சு இருக்குது? ஒரு நல்ல ஒழுக்கங்க. வணக்கம் பாரதி, வாங்க சகோதரி. ஆளாளுக்கு இப்படிலாம் பேசுகிறாங்கல்ல, இதெல்லாம் அந்த அரசுக்கு தெரியாதா கைது பண்ணுறதுக்கு? அவங்க பேசுகிறதெல்லாம் ஓ அது நல்ல பதிவுகள். பாயும் அதிரடி எஃப்ஐஆர், அஸ்ரா கார்க் அடிக்கும் ஆப்பு, அந்த சிசிடிவி வெளிவந்தால் அமித்ஷாவின் கணக்கு. ஓ, இது யார் போட்டிருக்கா? இவனும் ஒரு செம்பு. இப்போ அவனுக்கு வந்து பேசிகிட்டு இருந்தான்ல அங்கே, அந்த செம்பு தான் இவன். இவன் அப்படியே ஜாலரா அடிப்பான். யாருக்கு? சீமானுக்கு. ஓடா எங்களுக்கு தெரியாது அண்ணா, நாளை மாவட்ட செயலாளர் கூட்டம் அண்ணா, விஜயகண்ணன் கட்சியில். ஓகே பாரதி, போடட்டும், என்ன வருதுன்னு பார்ப்போம். தலைவர் எப்போ வெளியில் வருவார் அப்படின்னு கேட்போம். ரெண்டு வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்காரு ப்ரோக்ராம், அவ்வளோதான். அப்புறம் வெளியில் வந்துடுவார், மக்களை சந்திப்பார். ஆனால் அது என்னென்னா, இனி ரோட் ஷோ கிடையாது. மாவட்டங்கள் தோறும் ஒவ்வொரு
அப்படியா? இன்னும் இது ஓரிரு நாள்ல கரூர் போறாராம். 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு நியூஸ்.
ஆமாம், இன்னும் ஒரு நாள் 2 நாளில் கரூர் போகிறார் பாரதி. நம்ம சேனலில் அதை பற்றி பேசுவோம். இப்போ லைட்டாக ஜாலியாக ஒரு 6 நிமிஷம் மட்டும் பிக் பாஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அவங்க இறந்தவங்களுக்கெல்லாம் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக இன்னும் ஓரிரு நாட்களில் நிவாரணம் வேற கொடுக்குறாங்க. அந்த நிகழ்வுக்காக அவர் கரூர் செல்கிறார். ஆமாம், அவர் நடந்து கூட போயிடுவார். இனிமேல் வந்து யாரையும் எதிர்பார்க்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் தருவீங்க தருவீங்கன்னாக்க அங்கே ஏன் வல்ல வல்லைங்கிற ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருக்குது. ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கான அழகு இல்லை அப்படின்னு நம்மளே பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி கட்சியில் இருக்க நம்மளே கேள்வி கேட்குறோம். தலைவருக்கு இது அழகு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். தலைவர் இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
அந்த நிகழ்வுகள் மனதை வருடும் அந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் கூட மனதின் வழி அதன் சுமைகளோடு தான் நம்ம இந்த பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்கோம். நமக்கு இருக்க வேதனை மற்றவர்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்காது. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க தொண்டர்களுக்கும் இந்த கட்சியில் இருக்க அந்த உடன் பிறப்புகளுக்கும் அந்த தோழர்களுக்கும் இருக்கிற வழி அப்படிங்கிறது மற்ற அரசியல் கட்சியை சார்ந்தவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு இது ஒரு பேச்சு, நமக்கு இவங்களெல்லாம் ஒரு மூச்சு. என்ன ஒரு இந்த ஒருத்தன் வாடகை வாய் இருக்கான் தெரியுமா, அவன் பேர் என்ன, குரல். குரலுக்கெல்லாம் ஒரு வீடியோ போடணும், வாய்ப்பு இருக்குது, ரொம்ப சீக்கிரம் போடுவோம். அவனுக்கெல்லாம் ஒரு வீடியோ போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாயாசம் தானே அதுக்கு பேர், பாயாசத்தை போடணும், கண்டிப்பாக போடுவோம். இதில் சும்மா ஒரு 10 நிமிஷம் தான் ஒரு லைவ் போட்டுட்ருக்கேன். உங்களோட ஆதரவு இந்த சேனலுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு 10 நாளாவது நான் ரொம்ப பெரிய அளவில் கஷ்டப்படணும். ஏன்னா ரொம்ப நாள் இந்த சேனலை மறந்துட்டீங்க. ஆமாம், ஏன்னா நானே ஒரு வருஷம் ஆச்சு இந்த சேனலில் வீடியோ போட்டு. கிட்டத்தட்ட ஒரு 16,000 பேர் சப்ஸ்கிரைபரை காக்க வச்சிட்டேன். எப்படா நீ வந்து வீடியோ போடுவேன்ற அளவுக்கு நீ ரெகுலராக வீடியோ போடுவோம், மன்னிச்சுக்கோங்க. உங்கள் சேனலுக்கு நீங்கள் மீண்டும் ஆதரவு கொடுங்க. விஜய் அண்ணன் கட்சியில் நிர்வாகிகள் இருக்கின்றார்கள், போய் பார்த்தார்கள், எல்லாம் சொல்லியிருக்காங்க. விஜய் அண்ணன் தப்பு இல்லை. ஆமாம், அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க தளபதி விஜய் மீது தப்பு இல்லை. ஆனால் மற்றவர்கள் சொல்லணும்ல, அங்கே தானே இருக்குது பிரச்சனையே. மற்றவர்கள் சொல்லும்போது தானே அதன் உண்மைத்தன்மை வெளி உலகத்துக்கு வரும். அண்ணன் போய் களத்தில் நிற்கணும், அது பெரிய விஷயம்மா பாரதி, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏதோ நம்மளாக பேசலாம், அது வேணால் பேச்சுக்கு அழகாக இருக்கும். ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிறவர் அந்த இலக்கை நோக்கி பயணத்தை தொடரணும். அந்த ஒரு எதிர்பார்ப்பை தான் நம்ம எல்லாருமே ரொம்ப யோசித்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் வள்ளலார் பிறந்த தினம் அண்ணா இன்று, அவர் வேற இன்னைக்கு பிறந்துட்டாராமா, பாவம் நல்ல மனுஷன். இப்போ எங்கே இருக்காரு?
ஐயய்ய!
ஆ
அவர் சாமின்றாய்ங்க. அவர எதுவும் வம்பிழுத்துறாதீங்க. அவர் அரசியல்வாதிலாம் இல்ல.
ஆ
அவர் சாமியாரு.
வள்ளலார் எனக்கு தெரியாதுமா, அண்ணன் சீமான் சொல்லி தந்திருக்கணும்ல.
அப்படி ஒரு
நன்றி பாரதி ஞாபகப்படுத்தினதுக்கு. எனக்கு பாரதி ஒன்று ஒன்று நினைவுபடுத்திகிட்டே இருக்காங்களா, அவர் யாரோ கட்சி அரசியல் கட்சி தலைவர் பேரை சொல்கிறாங்களா? ஏன்னா பாரதி சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து வள்ளலாரை தெரியும். அவர் ஆன்மீக தொண்டாற்றியவர், மிகப்பெரிய ஒரு வள்ளல் அப்படிங்கிறது. டக்குன்னு அது பாரதி கிட்ட வந்த உடனே ஏதோ டிவிகே கட்சியில் இருக்கவங்க இந்த பேரில் இருக்காங்களோன்னு நினச்சிட்டேன்.
சரி, என்ன பிக் பாஸ்ல பிரவீன் காந்தி போயிருக்காருன்னு கேளுங்க பாரு.
என்ன பாரதி, பிக் பாஸில் நம்ம பிரவீன் காந்தி போயிருக்காரு, உங்களுக்கு பிக் பாஸ் பிடிக்காதுன்னு சொன்னீங்க. இந்த ஒருத்தன் போட்டான் பாரு,
அவனுக்கு போடணும் போடணும், வீடியோ பார்த்துட்டு இருக்கேன்.
இவனுக்கு ஒரு போடு போட்டுருவோம், ஒரு பாயாசத்தை போடுவோமா?
இவனுக்கும் போடணும், குரலுக்கும் போடணும்.
ஆ நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நேரலையில் சந்திப்போம். நான் அந்த சேனலில் லைவ் வரேன் பாரதி, வாங்க. 10 நிமிஷம் தான் இந்த சேனலில் லைவே, அதுக்கு மேலே போடுறதே இல்லை.